ஆகஸ்ட் 11ஆம் தேதி நீட் முதுநிலை தேர்வு நடைபெறும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நீட் முதுநிலை தேர்வு ஆகஸ்ட் 11ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அண்மை செய்தி, ஆகஸ்ட் 11ஆம் தேதி நீட் முதுநிலை தேர்வு நடைபெறும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஆகஸ்ட் 11ஆம் தேதி நீட் முதுநிலை தேர்வு நடைபெறும் என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆகஸ்ட் 11ஆம் தேதி நீட் முதுநிலை தேர்வு நடைபெறும் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் யோகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். யோகேஸ்வரன், ஆகஸ்ட் 11ஆம் தேதி நீட் முதுநிலை தேர்வு நடைபெறும் என்ற அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. இது குறித்த விவரங்கள்.
நீட் முதுநிலை தேர்வு, அதாவது நீட் பிஜி எக்ஸாமினேஷன் என்பது ஆகஸ்ட் 11ஆம் தேதி நடைபெறும் என தேசிய மருத்துவ அறிவியல் தேர்வுகள் வாரியம் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவ கல்லூரிகள், நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள், மத்திய அரசின் கல்வி நிறுவனங்களில் உள்ள மருத்துவ பட்ட மேற்படிப்புகளான MDMS மற்றும் டிப்ளமோ படிப்புகளுக்கான இடங்கள் நீட் தேர்வில் தகுதி பெறுபவர்கள் கொண்டு நிரப்பப்பட்டு வருகிறது. இதற்காக ஒவ்வொரு ஆண்டுமே நீட் யூஜி தேர்வை போல நீட் பிஜி தேர்வு என்பதும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் தான் 2024 2025 கல்வி ஆண்டுக்கான முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கைக்கான நீட் தேர்வு என்பது ஜூலை 7ஆம் தேதி நடைபெறும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் நீட் யூஜி எக்ஸாமினேஷன், அதாவது நீட் இளநிலை தேர்வுல பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டதை தொடர்ந்து முதுநிலை தேர்வு என்பது ஒத்திவைக்கப்படுவதாகவும் புதிய அட்டவணை மற்றும் தேர்வுகள் அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசால் அறிவிக்கப்படும் என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தரப்பிலிருந்து முந்தைய வாரங்கள்ல தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் ஆகஸ்ட் 11ஆம் தேதி நீட் முதுநிலை தேர்வு என்பது நடைபெறும் எனவும் காலை மற்றும் மாலை என இரு வேளைகளாக நடைபெறும் என மத்திய அரசு தரப்பிலிருந்து இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. தேசிய ஏற்கனவே இருக்கக்கூடிய மருத்துவ இளநிலை தேர்வு என்பது தேசிய தேர்வு முகமையால் நடத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில இந்த நீட் பிஜி எக்ஸாமினேஷன் என்று சொல்லப்படக்கூடிய நீட் முதுநிலை தேர்வானது மத்திய அரசுடைய நேரடி கண்காணிப்பின் கீழ் தேசிய மருத்துவ அறிவியல் தேர்வுகள் வாரியத்தின் கீழ் நடைபெறக்கூடிய தேர்வு என்பதன் காரணமாக இந்த ஆணையம் தரப்பு வந்து அதிகாரப்பூர்வமாக இந்த தேதி என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜூலை மாதத்தில் நடத்தப்பட வேண்டிய தேர்வுகள் என்பது சில குளறுபடிகள் காரணமாக ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில்தான் ஆகஸ்ட் 11ஆம் தேதி நீட் முதுநிலை தேர்வு நடைபெறும் என அதிகாரப்பூர்வமாக தேசிய மருத்துவ அறிவியல் தேர்வுகள் வாரியம் தற்போது அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்று.
யோகேஸ்வரன், தகவல்களுக்கு நன்றி.